வாங்க மகி குட்டி, குட் ஈவினிங். லைக் போடாதவங்கெல்லாம் போட்டுருங்க.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். முத்துலக்ஷ்மி இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நீ இது முடிக்கலையா?
అవును, యూజ్ చేసుకో కావాలంటే.
பாட்டு.
அப்படிங்களா பிரதர்? மகிழ்ச்சி, சிறப்பு. Thank you மகி குட்டி. என்ன சாப்பிட்டீங்க? இல்லை முத்துலக்ஷ்மி சிஸ்டர், லேட் ஆகும் சாப்பிட. ஃப்ரைட் ரைஸ் தான் செய்யணும். ரைஸ் முடிஞ்சுச்சு. ரைஸ் மட்டும் சாப்பிடும்போது தாளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு செஞ்சுக்கலான்னு தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தோசை, ஓகே. சாம்பார் சாதம்பா. ஓ, என்னோடதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. Thank you. ஓ, இரவு மதியம் சொன்னீங்க. டிபிலாம் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க போல இருக்கே. நல்ல வேளை பேரை மாற்றலை. மாற்றுனீங்கன்னா தெரியாது, அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள். பேரை மாற்றணும். ஒரு லைக்கு தான் போட்டிருக்கீங்க, லைக்கே காணும். சூப்பர்மா. அமுல் பேபினா என்னது? அந்த மாதிரி யாராவது உங்கள் வீட்டில் இருக்காங்களா? என்னது, நீங்கள் நெசவு செய்த பட்டு புடவையா? ஹாய் ராகுல். Hi hall game over. Hi மேடின். என்னது மேடின்? என்ன பண்ணுறீங்க? லைவ்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. லைக்கு போடுங்க. தங்கப்புள்ள ஹாய் தம்பி, welcome. இருக்காங்க, ஓகே.
டிபியில் ஃபோட்டோவா? ஃபோட்டோ அப்படியா? நீங்கள் தச்ச, ஓ அதை தான் சொன்னீங்களா? Okay okay, நான் பார்க்குறேன். உங்களோட நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் உங்கள் ஐடிக்கு வந்து பார்த்தேன். இதை வந்து அவ்வளோ நம்ம ஐடியில் லைக் போட்டாலாம் காட்டாது, ஷோ ஆகாது இல்லையா? ஸோ அதனால் பட் நான் பார்த்தேன் உங்கள் ஐடிலாம் வந்து, ஆனால் கமெண்ட் பண்ணல, நான் கமெண்ட் பண்ணுறேன். சூப்பர்மா. என்னது செந்தில்குமார் ஹாய். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. சாப்பிட்ணும் பாலு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் அஃபி. தங்கப்புள்ள ஒர்க்கு போனீங்களா? ஒர்க் முடிஞ்சா? என்னாச்சு நேற்று ரொம்ப எதோ பேசிகிட்டு இருந்தீங்க மாமா கிட்ட. Thank you Kandan brother, ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கு வந்து. Thank you so much like போட்டதுக்கு. நான் வந்து சென்னையில் துபாயில் இருக்கேன். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் முருகன் 9630, எப்படி இருக்கீங்க? Hi Poornima sister, welcome. நான் துபாயில் இருக்கேங்க. என்னோட பேர் சுமிங்க. மாமன் எங்கேவா? மாமா இங்கே தான்ப்பா இருக்காங்க. Krishnan. Thank you Kandan brother, thank you so much. ஓ நீங்களும் துபாய், ஓகே. ராகுல் புறம்போக்கு, என்னடா பிரச்சனை உனக்கு? மரியாதையாக கமெண்ட் பண்ணலன்னா அப்புறம் நீ போடுறது அப்படியே.